வணக்கம் மக்களே, நான் உங்கள் பிஎஸ் பேசுகிறேன். நம்ம வீட்டு தைப்பூசம் murugan அலங்காரம். கஜாகனம் பூதகநாத சேவிதம் கபித்திர சம்பு பலசார பச்சிதம் உமாசுகம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வராய பாத பங்கஜம். பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரட்ச ரட்ச மகாபாபோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ. ஓம் பன்னீர்கரத்தோய் போற்றி, பசும்பொன்மயிலாய் போற்றி, முன்னிய கருணையாறு முகப்பரம் பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, என்னிரு கண்ணே கண்ணுள் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். ஓம் சரவண பவாய நமஹ. ஞானசக்தி தரா ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனோ மனோகண்டா கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஓம் மன்னி தேவியாய வித்மஹே மகாதபாய தீமஹே தன்னோ கிருத்திக பிரசோதயாத். துஷ்ட சக்திகளிடமிருந்து தப்பிக்க ஓம் ரீங் வசரஹனப. ஓம் சரவண பவாய நமஹ. தைப்பூசம் murugan ஊஞ்சல் சேவை அலங்காரம். முருகா என்றால் வரும் நன்மைகள். முருகா என்றால் கல்வியில் தேர்ச்சி பெறலாம். முருகா என்றால் நல்ல வேலைவாய்ப்பு அமையும். முருகா என்றால் தடைப்பட்ட திருமணம் நடக்கும். முருகா என்றால் செல்வ நிலை பெருகும். முருகா என்றால் கடன் சுமை தீரும். ஓம் முருகா போற்றி போற்றி போற்றி. ஓம் சரவண பவ. அகத்தியர் அருளிய murugan மந்திரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாச்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே முருகா சரணம். முத்துக்குமரனே முத்தமிழ் வேலனே சித்தனாய் வந்தருளும் சத்திய சீலனே வேடர்குலம் உய்ய வந்திட்ட நாதனே வள்ளிகரம் பிடித்த தணிகாசலனே குறிஞ்சித் தலைவனே தேவசேனாதிபதியே முருகாவென அழைக்க ஓடோடி வருபவனே வித்தாகி சத்தாகி வந்திட்ட சிவபாலனே நித்தமும் தொழுதோம் காத்திடுவீர் கதிர்வேலனே. சூரனோடு போர் புரிந்த சூராதி சூரனே அசுரர் படை நடுங்க வைத்த வீராதி வீரனே கதிர்காம துறைகின்ற கதிர்வேலவனே வருவாய் அருள்வாய் சண்முகத் தெய்வமே. ஆறெழுத்து மந்திரத்தின் அற்புத மகிமை. சண்முக சடாச்சரம் சற்றென்றால் ஆறு. ஆறுமுகப் பெருமானின் சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திர ஜபத்தால் வாழ்வில் வளமும் நலமும் பெருகும். ஒன்று, சரவண பவ என தொடர்ந்து ஜபித்து வர சர்வ வசீகரம் உண்டாகும். இரண்டு, ரகண பவச என தொடர்ந்து ஜபித்து வர செல்வம் செல்வாக்கு பெருகும். மூன்று, ஹனபவசர என தொடர்ந்து ஜபித்து வர பகைப்பிணி நோய்கள் தீரும்.
நான்கு நபவ சரக என தொடர்ந்து ஜெபித்து வர எதிர்ப்புகள் எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். ஐந்து பவசரகண என தொடர்ந்து ஜெபித்து வர உலகத்து உயிர்கள் யாவும் நம்மை அவி விரும்பும். ஆறு வசரஹனப என தொடர்ந்து ஜெபித்து வர எதிரிகளால் சதி அவர்களால் வரும் தீமைகள் யாவும் செயலற்று போகும். தைப்பூசம் murugan அலங்காரம். ஓம் வெற்றிவேலே போற்றி, ஓம் சேவற்கொடியே போற்றி, ஓம் செந்திலாண்டவனே போற்றி, ஓம் பழனியாண்டவனே போற்றி, ஓம் ஏகதந்த கணபதியே போற்றி, ஓம் சுவாமியே சரணமையப்பா. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமருளஞ்சேல் இனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். ஓம் செந்திலாண்டவனே போற்றி. Thank you all, love you all மக்களே, பாய்.